முதல் முறையாக அதிமுக அண்ணா அண்ணா அண்ணாமலை கட்சிராஜா எல்லாம் துணை கலைக்கிறாரு.
இவர் அப்பா. இப்ப இவங்களுக்கு பல அப்பாக்கள் இல்ல. கள்ள கூட்டணியாக இருந்தது நேரடி கூட்டணியாக வெளிப்படையாக வந்துருச்சு. தன் மேல ஆபத்து வந்த உடனே வெளிப்படையா தன்னுடைய எஜமானர்களிடம் போய் இந்த வளர்ப்பு பிராணி அவர்களுடைய காலை நக்கி கதறுகிறது.
எதிர்கட்சிகள் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணன் அண்ணாமலை அவர்கள், அதே போல ஹெச் ராஜா அவர்கள், தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் எனக்கு நிற்க வேண்டும்.
ரெண்டாவது Saattai Duraimurugan கேக்குறேன்னு, நீ உன் கட்சின்றதுனால நீ என்ன கட்சியில இருக்கிறவன வந்து தேப்பயலுன்னு சொல்லிடுவியா? நீ வேணா சூடு சொரணை கட்ட நாயா இருக்கலாம், தேப்பயலு தாயலி இப்படியான பேச்சுக்களை வாங்கிக்கிட்டு Seeman ட்ட கொத்தடிமையா இருக்கிறதுக்கு.
அவர் சொல்லி நான் ஆரம்பிக்கல. எந்த தாயலுக்கும் நீ கேள்வி கேட்கிற உரிமையை நான் கொடுக்கல. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
கட்சிக்கார பொண்ணை நாங்க கர்ப்பமாக்கி கழட்டி விடுவோம், யாருமே கேட்க கூடாது அப்படின்றது பர்சனல் ஆடியோவா? இல்ல நான் கேட்கிறேன், உன் கட்சிக்கார பொண்ணை நீ வந்து பிசுறுன்னு சொல்லுவ, அது என்ன பர்சனல் ஆடியோவா? பொட்டமான மசுருன்னு சொல்லுவ, அது என்ன பர்சனல் ஆடியோவா? எது பர்சனல் ஆடியோ?
கட்சியில எங்க அண்ணன் என்கிட்ட பேசுறது, என் தம்பி என்கிட்ட பேசுறது, எங்க அக்கா என்கிட்ட பேசுறது, என் மாமா என்கிட்ட பேசுறது, என் மனைவி என்கிட்ட பேசுறது, என் உறவுகள் இதை பேசுறது.
கலைஞர் காலத்துல, ஐயா கலைஞர் காலத்துல கூட இப்படி பழிவாங்க கிடையாது. ஆனா இந்த அரசு இப்படி அதிகாரிகளை பயன்படுத்தி ஒரு கேவலமான ஒரு ஆடியோ வீடியோக்களை வெட்டி வெட்டி செய்யறாங்க. அதனால இதை சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்போம். திருச்சூரி அம்மால எதுவுமே அதை பத்தி பேசவே இல்லை. ஆனா இப்படி பேசுறாரு இல்லையா, இது எந்த அளவுக்கு உண்மை, இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இப்ப இப்ப இதுல இதுல பாருங்களேன், நீங்களே வெளியில உலாவிட்டு இருக்கிறாரு. ஒருவேளை போலீஸ் அவரை கைது செய்ய நெருங்கினால் உடனடியாக ஸ்டாலின் எங்க அண்ணன், கலைஞர் எங்க அப்பா அப்படின்னு உருட்டி தப்பிச்சிட்டு இருக்கிறாரு Seeman. இவங்க மௌனமா இருக்கிறதுக்கு காரணம் இந்த பண கையாடல் தான். இந்த பணத்திற்கு கணக்கு காட்ட வேண்டும். அதனால Seeman என்ன பிசுறுன்னு சொன்னா என்ன, மசுருன்னு சொன்னா கூட கேட்டுட்டு Kaliyammal அமைதியா தான் இருக்க போறாங்க. ஏன்னா அவங்க முழுக்க என்ன கொள்கைவாதியா என்ன, Saattai Duraimurugan ஐ தேப்பயலு அப்படின்னு Seeman திட்டினது.
ஆமா.
விஜயலட்சுமி விவகாரத்தை கொடுத்து அவங்களால டீல் பண்ண முடியல, நானே பாத்துக்கிறேன்டா, நீ கட்சி வேலையை நொட்டு அப்படின்னு Seeman பேசுற அந்த ஆடியோ
ஏ எதுக்கு எடுத்தாலும் பெங்களூர்காரி பெங்களூர்காரின்னு பேசிடக்கூடாது சொல்லிட்டேன். அவளை நான் பேசி சரி பண்ணிடுவேன். இவ யார் வீரலட்சுமி கொடுக்க என் தொடத்தண்டே இருப்பாளா அவ?
வெட்டி ஒட்டப்பட்டது அப்படின்றத எப்படி வெட்டி ஒட்டி இருக்காங்க அப்படின்றத முழு வீடியோ அல்லது முழு ஆடியோக்களை வெளியிட்டு Saattai தான் சொல்லணும். அண்ணன் இப்படி எல்லாம் தப்பா பேசல, இல்ல அண்ணன் வேற ஒருத்தரை வந்து இப்படி தாயோலின்னு திட்டிட்டாரு, இல்ல வேற ஒருத்தரை வந்து ஓத்தால உட்காந்து திட்டினாரு, இல்ல வேற ஒருத்தரை வந்து தேப்பையிலன்னு திட்டி இருக்கிறாரு அப்படின்றத.
அண்ணன் Seeman சம்பந்தப்பட்ட ஆடியோக்களும் வெட்டி ஒட்டி வெட்டி ஒட்டி வெட்டி ஒட்டி சமூக வலைதளங்கள்ல பரப்பப்படுது.
Arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற ஊடக ஆளுமை திரு ஹரி Karikaalan அவர்கள். வணக்கம் சார்.
தோழர் வணக்கம்.
குறிப்பா ஒரு நான்கு நாட்களா பாத்தீங்கன்னாக்கா ஆடியோ லீக் தான் பயங்கரமா போயிட்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா Naam tamilar தரப்பு எல்லா பக்கமும் சைலண்டா இருந்தாங்க. ஆனா நேற்றைக்கு வந்து முதல் முறையாக Saattai அவர்கள் அதை மறுத்திருக்கிறார். அதை வெட்டி ஒட்டி செய்யப்பட்ட வீடியோங்கிறார். ஆனாலும் கூட குறிப்பாக காவல்துறை இந்த வேலை சரியா, இதுங்களை நாங்க வந்து சட்டப்பூர்வமா சந்திப்போம்னு பேசியிருக்காரு. அப்ப இதுவரை பேசிய ஆடியோ வீடியோக்களை பற்றின நிலவரத்தை அவர் எப்படி சொல்றாரு புரியல. குறிப்பாக Kaliyamma வை பேசியது, இடும்பாவனம் கார்த்திகை குறித்து பேசுறது, Saattai யும் Seeman உம் பேசிய உரையாடலாம் ஆபாசம் இருந்த சொற்களா இருந்தது. ஒரு ஊடகவியலாளர் எப்படி பாக்குறீங்க இதை?
இல்ல, இதுல Saattai வந்து விளக்கன்ற பேர்ல ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. Saattai விளக்கம் கொடுப்பதற்கு முன்னாடி அவர்களுடைய கட்சிக்காரர்கள் சொன்னது என்னன்னா, இது முழுக்க முழுக்க ஏஐ வீடியோ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக உருவாக்கப்பட்ட வீடியோ, இது Seeman உடைய குரலே கிடையாது அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. பட் ஆனா அது உண்மை இல்லை, இதெல்லாம் உண்மையான வீடியோக்கள் தான் என்று Saattai ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் அப்படின்றதுதான் இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம். வெட்டி ஒட்டப்பட்டது அப்படின்றத எப்படி வெட்டி ஒட்டியிருக்காங்க அப்படின்றத முழு வீடியோ அல்லது முழு ஆடியோக்களை வெளியிட்டு Saattai தான் சொல்லணும். அண்ணன் இப்படி எல்லாம் தப்பா பேசல, இல்ல அண்ணன் வேற ஒருத்தரை வந்து இப்படி இல்ல வேற ஒருத்தரை வந்து இல்ல வேற ஒருத்தரை வந்து தேப்பையிலன்னு திட்டி இருக்கிறாரு அப்படின்றத Saattai Duraimurugan தான் விளக்கணும். நான் ஆபாசமா பேசுறேன்னு நினைக்க வேண்டாம் போல, அவர் குறிப்பிட்டிருக்கிற வார்த்தைகளை நான் திரும்பவும் ரீப்ரொடியூஸ் பண்றேன்.
எப்படி சொல்றீங்க?
சோ அப்படி ஆமா, அதை வந்து வெட்டி விட்டுருக்கிறாங்களா அப்படின்றத அவரு தான் விளக்கணும்.
புரியுது.
இப்ப காளியம்மாள் காளியம்மாள் குறித்தும் நத்தம் சிவசங்கரன் குறித்தும் அவங்க ரெண்டு பேரும் துடை தெரியப்பட வேண்டிய பிசிறு அப்படின்னாரு. அதுக்கு என்ன பதில்? நித்யானந்தா கூட வந்து நல்ல நல்ல பிகரா இருக்குது அப்படின்னாரு. நான் வந்து பெண்களை ஒருத்த இழிவா பாக்குறான், பெண்களை ஒருத்த ஆபாசமா பாக்குறான்னாலே அவங்கள வெட்டணும் அப்படின்னு சொல்லி பேசுகின்ற Seeman இத மேடையில பேசுறாரு. மேடைக்கு கீழே என்னவா இருக்கிறாரு? ஒரு அமைதிப்படை அமாவாசையா இருக்கிறாரு. அமைதிப்படை படம் பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம நேயர்கள். மேடையில வந்து மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் அப்படின்னு சத்யராஜ் பேசிட்டு இருப்பாரு. மேடைக்கு கீழே என்ன பண்ணுவாருன்னா தாயம்மாவை யூஸ் பண்ணிட்டு இருப்பாரு, பயன்படுத்திட்டு இருப்பாரு. அதே போலதானே Seeman. Seeman வேற என்ன? Seeman வந்து மேடையில் இப்படி வாய்கிழிய பேசிவிட்டு ஈழத்தில் என் அக்கா தங்கச்சிகளை மார்பை அறுக்கிறார்கள், என் அக்கா தங்கைகளை வல்லுறவு செய்கிறார்கள், அவர்களை பாலியல் இச்சைக்கு ஆளாக்கி அவர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறார்கள் சிங்களவர்கள் அப்படின்னு மேடை கிளிய பேசி கொண்டிருந்த Seeman மேடைக்கு கீழே என்ன செய்திருந்தார்னா, மதுரை பாண்டியன் லாட்ஜில் ரூம போட்டு அதுல விஜயலட்சுமி, நடிகை விஜயலட்சுமியை திருமணம் செய்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்திருக்கிறார். அவர் திருமணம் செய்ததை மறைத்து விட்டு கயல்விழி அப்படின்ற பணக்கார பெண்ணை, முன்னாள் அமைச்சரினுடைய முன்னாள் அமைச்சர் முன்னாள் சபாநாயகரனுடைய பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தற்போது செட்டில் ஆயிருக்கிறார். இதுதான் Seeman உடைய இந்த பெண்ணுரிமை, அதுதான் வெளிப்படுது. பிகரு அப்படின்னு ஒரு கட்சி தலைவன் பேசுற பேச்சாங்க. இன்னும் கொடுமையா ஒண்ணு நடந்துச்சு. அதாவது விஜயலட்சுமி கொடுத்த புகாரின் அடிப்படையில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் Seeman ஐ விசாரணைக்கு அழைக்கிறாங்க. அந்த விசாரணையில் ஆஜரான Seeman தான் தனியாக ஆஜராகாமல் தன்னுடைய கட்சி தம்பிகளை அதுக்கு வர சொல்றாரு. நான் நாளைக்கு போய் ஆஜராக போறேன், ஓவர் ஓவர், நீங்க எல்லாரும் வந்துருங்க, ஓவர் ஓவர் அப்படின்னு அழைப்பு விடுத்துக்கிட்டு போனாரு. அதோடு அவர் நிக்கல, விசாரணைக்கு ஆஜராயிட்டு வெளியே வந்து என் பொண்டாட்டி சொன்னா, நம்ம கொல்லையில இத்தனை பொண்ணுங்க இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட எல்லாம் நீ பழகிறத விட்டுட்டு அந்த அந்த பொம்பளை தான் கிடைச்சாளா அப்படின்னு விஜய் அப்படின்னு க கயல்விழி கேட்டாங்க. அதாவது Seeman மனைவி கேட்டாங்கன்னு Seeman சொல்றாரு, தன்னுடைய மனைவியை பக்கத்துல வச்சுக்கிட்டு. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு கேடுகட்ட கும்பல். Seeman மட்டும் பாலியல் குற்றவாளி அல்ல, Seeman உடைய பாலியல் குற்ற Seeman உடைய பாலியல் குற்றங்கள் அனைத்திற்கும் கயல்விழியும் உடந்தை அப்படின்றதுதான் அந்த சம்பவத்தின் மூலமாக தெரிந்தது. இப்ப இடும்பாவனம் கார்த்தி விவகாரத்திலும் அதான் நடந்திருக்குது. இடும்பாவனம் கார்த்தி ஒரு பட்டியல் சமூகத்தில் ஒன்றான பறையர் சமூகத்து பெண்ணை காதலித்து கர்ப்பமாக்கி ஏமாற்றி கைவிடுகிறார். அதுக்கு Seeman கட்ட பஞ்சாயத்து செய்யறாங்க. இத்தனைக்கு அவங்க வந்து இந்த கட்சி Naam tamilar கட்சிக்கார பெண் அப்படி செய்யறாங்க, அதற்கு Seeman கட்ட பஞ்சாயத்து செய்யறாரு. இந்த பொண்ணு எப்படிப்பா சரி வரும்? சரி வராது, நம்ம வேற பொண்ணு பாத்துக்கலாம். இது அண்ணனுடைய வழி. விஜயலட்சுமி சரி வராது, ஏன்னா பணம் இல்ல, அவங்க வெறும் நடிகை மட்டும்தான். கயல்விழி முன்னாள் சபாநாயகர் முன்னாள் அமைச்சரினுடைய மகள், பல்லாயிரக்கணக்கான கோடி பணத்தோட இருக்கிறாங்க அப்படின்னு அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதே வழியைத்தான் இடும்பாவனம் கார்த்திக்கும் Seeman வந்து காட்டுறாரு. ரெண்டாவது இந்த ஆடியோ, இதுக்கு அடுத்து மாலதியிடம் பேசுகின்ற ஆடியோ. சவுக்கு சங்கர் வந்து சின்னம் பறி போனது குறித்து தங்களை கேவலப்படுத்துறான், சின்னத்தையே காப்ப காப்பாற்ற முடியல, என்னையா நிலம் கிடைச்சதுன்னா செத்த சிதற விட்டுருவேன் கிழிச்சிருவேன் அப்படின்னு ஏன் வாய்க்கிலேயே பேசுறேன்னு ஒரு சவுக்கு சங்கர் பேசுறாரு. அதற்கு பேசக்கூடாது அப்படின்றதுக்காக மாலதி கிட்ட போன் பண்ணி Seeman ஒரு குடி போதையில் அவர் உளறிய ஆடியோவும் வெளியே வந்துச்சு. இப்ப அந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் ஒரு புரோக்கர், Seeman ஒரு புரோக்கர், ரெண்டு பேருமே அதிமுக பாஜகவிடமிருந்து பணத்தை வாங்கி கொண்டு டம்மி வேட்பாளர்களை போடுகின்ற ஒரு கூலிக்கு மாரடிக்கின்ற அடிமைகள். இப்ப இந்த அடிமைகளுக்குள்ள நடந்த போட்டி தான் மாலதி கிட்ட பேசின குடிபோதையில் பேசிய அந்த ஆடியோ.
சோ இந்த ஆடியோக்கள் எல்லாம் உண்மை. அப்புறம் கூடுதலாக Saattai Duraimurugan ஐ தேப்பயலு அப்படின்னு Seeman திட்டினது, விஜயலட்சுமி விவகாரத்தை கொடுத்து அவங்களால டீல் பண்ண முடியல, நானே பாத்துக்கிறேன்டா, நீ கட்சி வேலையை நொட்டு அப்படின்னு Seeman பேசுற அந்த ஆடியோ.
ஆமா.
ரெண்டாவது, இந்த ஆடியோக்களில் Seeman ஒரு விஷயத்துல உண்மையை சொல்லி இருக்கிறாரு. அதாவது இந்த Naam tamilar கட்சியே ஒட்டுமொத்தமாக வசூல் போடுற ஒரு கட்சி தான். இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல இதை பண்ண போறேன், ஈழத்தை அமைக்க போறேன், அதுக்கான புரட்சி படை முன்னேறிட்டு இருக்குது அப்படின்னு ஈழத்தமிழர்களிடம் பண வசூல் செய்வதுதான் Naam tamilar கட்சியினுடைய அடிப்படையான ஒரு வேலை. அப்படி இருக்கும் பொழுது Seeman உக்கே தெரியாமல் Saattai Duraimurugan என்ன இங்க அடிச்சுட்டாங்க, இங்க தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி வசூல போடுறான். அத Seeman வந்து மிக மிக கொச்சையான ஆபாச வார்த்தைகளால் பேசுறாரு. பாருங்க, ஒரு கட்சியில இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் எப்படி குற்றப்பின்னணி உடையவர்களாக பணம் கொள்ளையடிப்பவர்களாக இருக்கிறார்கள், ஒரு கட்சி தலைவன் எப்படியெல்லாம் பாலியல் குற்றம் முதற்கொண்டு எல்லா குற்றத்தையும் செய்கிறார். இப்ப இதெல்லாம் இவர்களே கொடுத்து கொண்ட ஒப்புதல் வாக்குமூலம். பாஜகவினுடைய பி டீம் அப்படின்னு சொன்னோம், அது வெறும் வேட்பாளர்களை போடுவது கொள்கை அளவில் மட்டும் கிடையாது, அவர்களுடைய ஆக்டிவிட்டிஸ். பாஜக எப்படி ஆடியோ வீடியோ கட்சியாக இருக்கிறதோ Naam tamilar கட்சியும் அதே போல இன்னொரு ஆடியோ வீடியோ ஒரு பாலியல் கட்சி, அது பாலியல் ஜல்சா கட்சி, இது நாம் தடவல் கட்சி அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, குறிப்பா Kaliyamma பெண்ணியம் குறித்து கூடுதலா பேசுறாங்க. ஒரு வளர்ந்து வரக்கூடிய பெண், ஒரு வடசென்னை சேர்ந்த ஒரு சாதாரண சமூகத்தில் இருந்த பெண் அப்படின்னு சொல்லிதான் அவங்க ஒரு பெரிய போக்கஸ் ஆச்சு. அவங்க நிச்சயமா ரெண்டாம் இடத்துல இருக்காங்கன்னு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அவரையே பிசுறுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இன்னொரு ஆடியோ இருக்காங்கல்ல, வீரலட்சுமியை என் தொடத்தண்டி வருவாளாவ அப்படிங்கிறதையும் பேசியிருக்காங்க இல்லையா? இதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது? Kaliyamma ஏன் இது வரைக்கும் எந்த ரியாக்ட் பண்ணலைங்கிறதையும் சேர்த்து சொன்னா பண்ணலாம்.
தெருப்பொறுக்கி இல்ல, காளியம்மாள் வந்து ஒத்துக்கிறாங்க, நான் ஒரு பிசிறுதான் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. காளியம்மாளினுடைய மௌனத்திற்கு பின்னால் சில காரணங்கள் இருக்கிறது. எலெக்ஷன் நிதியை வந்து கையாடல் பண்றாங்க காளியம்மாள், அப்படி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. Naam tamilar ல இருக்கிற நம்மோட நம்மோட சோர்ஸுகள்கிட்ட பேசும் பொழுது அதை சொல்றாங்க. அந்த காரணமும் இருக்குது. இன்னொன்னு, Naam tamilar கட்சியில் Seeman ஐ விட காளியம்மாளுக்கு அதிக கைத்தட்டல் கிடைக்கிறது அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இதுக்குள்ள இருக்குது. இவங்க மௌனமா இருக்கிறதுக்கு காரணம் இந்த பண கையாடல் தான். இந்த பணத்திற்கு கணக்கு காட்ட வேண்டும். அதனால Seeman என்ன பிசுறுன்னு சொன்னா என்ன, மசுருன்னு சொன்னா கூட கேட்டுட்டு காளியம்மாள் அமைதியா தான் இருக்க போறாங்க. ஏன்னா அவங்க முழுக்க என்ன கொள்கைவாதியா என்ன, Naam tamilar கட்சியே ஒரு பிழைப்புவாத, ஒரு பொறுக்கி தின்கின்ற ஒரு பொறுக்கி அரசியலை, தமிழ்நாட்டின் இன்னொரு பாஜக அரசியலை நடத்துகின்ற ஒரு கட்சி. அதனால அவங்களுக்கு எதுக்கு சூடு சொரணை வரப்போகுது, எதுக்காக பேச போறாங்க?
திமுக வந்து திமுக கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய் நிதி எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு கொச்சையா பேசுறவங்க எப்படி பணத்துக்கு அடிமையாயிருப்பாங்க அப்படின்னு கேள்வி வருது. இப்ப வீரலட்சுமி சேர்த்து பேசிருக்காருல்ல, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ரூபாய் நிதி தான் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு கேவலப்படுத்துறவங்க. ஆயிரம் ரூபாய் இப்ப கொடுக்குற திட்டத்தை மட்டுமல்ல, பெண் மகள மகளிர் உரிமை தொகைக்கு கொடுக்கிற பணம் மட்டும் கிடையாது, மாணவர்களுக்கு போடுகின்ற காலை உணவு திட்டம், கக்கூசு நிரம்பி வழிகிறதுன்னு தினமலர் எப்படி ஆபாசமாக பேசினார்களோ அதை விட கீழ்த்தரமாக பேசக்கூடிய இன்னொரு பிறவிதான் இந்த Kaliyamma.
ஆமா.
இவங்களால எப்படி இது பேச முடியுதுன்னா, உழைக்காமையே வாழ்றாங்க, வேர்க்காமையே வாழ்றாங்க. அப்படி ஒரு சொகுசு வாழ்க்கையில் வாழ்கின்ற ஜந்துக்கள் இந்த ஜந்துக்கள். அதனால இந்த ஜந்துக்களுக்கு வந்து மக்களுக்கு உரிமை தொகை இல்ல காலை உணவு திட்டம் இது கிடைக்குது அப்படின்னா இதெல்லாம் அவங்களுக்கு வந்து பிச்சையா தான் தெரியும். இப்ப Seeman ஏ என்ன பண்றாரு, நான் அரசு பள்ளியில அரசு பள்ளியில எல்லாருக்குமே தெரியும் தமிழ் படிச்சுதான் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, தமிழ் மீடியமும் இருக்கு இங்கிலீஷ் மீடியமும் இருக்குது. நீ போய் தமிழ்ல சேர்க்க வேண்டியதானே, நீ எதுக்கு உன் பையனை சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சேர்த்திருக்கிற? எல்லா நாளும் உப்புமா போடுறாங்க அப்படின்னு வாய் கூசாம சொல்ற, எல்லா நாளும் விரத விதவிதமான உணவுகள் போடுறாங்க, மதிய நேரத்தில் வாரம் ஐந்து நாட்களுமே முட்டை வழங்குறாங்க, ஒரு சத்தான உணவுன்னு மருத்துவர்களாலே சொல்லப்படுது. இதையெல்லாம் யாரால கேவலப்படுத்த முடியும்னா தினமலரினுடைய பார்ப்பன மனோநிலையால் கேவலப்படுத்த முடியும். அந்த பார்ப்பனர்களினுடைய அடிமையாக இருக்கின்ற அவர்களிடம் பொறுக்கி திங்குகின்ற இந்த முள் பொறுக்கிகளால் தான் கேவலப்படுத்த முடியும். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டது, உழைக்காமலேயே இவர்களுடைய வாழ்க்கை இருக்குது. வெளிநாட்டு தமிழர்கள், இங்க இருக்கின்ற பாஜகவினர், இவங்க எல்லார்ட்டையும் இவங்க பொறுக்கி திங்கிறாங்க. அதனால இவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப கேவலமா தெரியுது. அடுத்து வீரலட்சுமியை பத்தி கேட்டீங்க.
ம்.
வீரலட்சுமி வீரலட்சுமி தொட தண்டி தான் வந்து வருவா அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த ஆள் மேல வன்கொடுமை, அதாவது சாதி ரீதியாக இழிவுபடுத்தி பேசியதற்காக வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கில் இவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலும் இவர் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையில் சிறையில் அடைக்கப்பட வேண்டிய ஒரு பாலியல் குற்றவாளி, ஒரு சாதி வெறியன். ஆனா தனக்கு இருக்கின்ற செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு வெளியில உலாவிட்டு இருக்கிறாரு. ஒருவேளை போலீஸ் அவரை கைது செய்ய நெருங்கினால் உடனடியாக ஸ்டாலின் எங்க அண்ணன், கலைஞர் எங்க அப்பா அப்படின்னு உருட்டி தப்பிச்சிட்டு இருக்கிறாரு Seeman.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி. Saattai Duraimurugan வந்து இந்த ஆடியோ மறுக்கும் என்ன சொல்றாருனாக்க, இது வந்து அண்ணா காலத்துல கூட இந்த மாதிரி ஆடியோக்கள் வீடியோக்கள் இந்த மாதிரியா பழி வாங்கினது கிடையாது, கலைஞர் காலத்துல ஐயா கலைஞர் காலத்துல கூட இப்படி பழி வாங்கினது கிடையாது. ஆனா இந்த அரசு இப்படி அதிகாரிகளை பயன்படுத்தி ஒரு கேவலமான ஒரு ஆடியோ வீடியோக்களை வெட்டி வெட்டி செய்யறாங்க. அதனால இதை சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்போம். திருச்சூரியா மேல எதுவுமே அவர் அதை பத்தி பேசவே இல்லை. ஆனா இப்படி பேசுறாரு இல்லையா, இது எந்த அளவுக்கு உண்மை, இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இப்ப இப்ப இதுல இதுல பாருங்களேன் நீங்களே, திமுக ஐடி விங் செய்து செய்துன்னு இதுல தொடர்ந்து Saattai Duraimurugan சொல்றாரு. உண்மையில் இந்த ஆடியோக்களை வெளியிட்டது திமுக ஐடி விங்கா? திமுக ஐடி விங்குக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? இது உண்மையில் ரெண்டு பக்கம் இருந்து வெளியே வருது. ஒண்ணு திருச்சி சூர்யா கிட்ட இருந்து வெளியே வருது, இன்னொன்னு Naam tamilar கட்சியில் உள்ள அதிருப்தியாளர்களிடமிருந்து இந்த ஆடியோக்கள் வெளியே வருது. அப்ப அந்த பிரச்சனையை விட்டு விட்டு இதிலும் ஒரு அரசியல் ஆதாயம், திமுக எங்களை இப்படி செய்கிறது அப்படின்னு ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக தான் பேசுறாரே ஒழிய இவர் உண்மையை பேசல. இப்ப இவரே சொல்றாரு, கடந்த காலங்களில் அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு. அண்ணா எப்ப இறந்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. காமராஜர் எப்ப இறந்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல. ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும் காமராஜரனுடைய மறைவிற்கு அண்ணா போய் நின்னாரு அப்படின்றாரு. இதெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம என்ன Naam tamilar தம்பிகளா, இல்ல அந்த அளவுக்கு என்ன கேன பயலுகளா? இந்த மாதிரி புழுகுறான். ரெண்டாவது, இவனால இந்த இது வரைக்கும் ஏங்க இவங்களுக்கு ஏதாவது அருகதை இருக்கிறதா? ஆன்லைன் ஊடகங்களில் எவ்வளவு கேவலமாக இவர்களை நோக்கி யார் யாரெல்லாம் விமர்சனம் வைக்கிறார்களோ அவர்களை இன துரோகிகள் என்றும், அவர்களை வந்து தேச துரோகி, பாஜக எப்படி தன்னை நோக்கி வருகின்ற விமர்சனங்களை அந்த விமர்சனங்களை வைப்பவர்களை தேச துரோகி அப்படின்றதோ, அதே போன்று இவர்களை நோக்கி விமர்சனம் வைத்தால் அவர்களை இவர்கள் இன துரோகிகள்பாங்க. அதையும் தாண்டி விமர்சனங்களை வைத்தால் அவர்களை இந்த லூ அந்த லூ அப்படின்னு. ஏன் இதே இன்னைக்கு திருமுருகன் காந்தி இவங்களோட பங்காளி, அதே திருமுருகன் காந்தியை திருமுருகலு காந்தி அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் பலரையும் இப்ப என்னை கூட தெலுங்கர் அப்படின்னு வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. இது பாஜகவினுடைய பாணி. பாஜகவை தொடர்ந்து யாராவது விமர்சிச்சா அவர் வந்து இப்படி இப்ப யூடியூப் புரூட்டஸ முகமது புரூட்டஸ் அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. அப்படி இது வந்து அவங்களோட டெக்னிக். பாஜக எப்படியோ அதே போலதான் Naam tamilar கட்சியும் இப்படி டிஜிட்டல் உலகத்திலும் சரி மேடைகளிலும் சரி தெலுங்கன் என்றும் மலையாளி என்றும் பர்சனல் அட்டாக் பண்றது, குடும்பத்தில் உள்ளவர்களை இழிவுபடுத்துவது, குடும்பத்துல இருக்கிறவங்களோட போட்டோவை சோசியல் மீடியாவில ஷேர் பண்றோம், ஒரு ஃபேமிலி போட்டோவை ஷேர் பண்றோம் அப்படின்னா அந்த தலையை மட்டும் வெட்டி ஒட்டி ஆபாசமாக இருக்கின்ற இன்னொரு படத்தில் வைப்பது. இப்படி பாஜக எப்படி கீழ்த்தரமான வேலைகளை எல்லாம் செய்யுமோ அதே கீழ்த்தரமான வேலைகள்லாம் செய்யறது இவனுங்க தான். இதே Saattai Duraimurugan எத்தனை பேரை தெலுங்கர்கள், பெரியார் என்ன புடுங்கினாரா, எவ்வளவு எல்லாம் ஆபாசமா கலைஞரையும் குஷ்புவையும் சேர்த்து வச்சு பேசுனது, இவ்வளவு ஆபாச வேலையையும் பார்த்துட்டு தனக்கு வந்தா மட்டும் அது ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்னு நினைக்கலாமா? இன்னைக்கு உனக்கு வலிக்குது இல்ல, இது போலத்தானே எல்லாருக்குமே வலிச்சிருக்கும். ரெண்டாவது, இந்த ஆடியோவில எது பர்சனல் ஆடியோ?
கட்சிக்கார பொண்ணை நாங்க கர்ப்பமாக்கி கழட்டி விடுவோம், யாருமே கேட்க கூடாது அப்படின்றது பர்சனல் ஆடியோவா? இல்ல நான் கேட்கிறேன், உன் கட்சிக்கார பொண்ணை நீ வந்து பிசுறுன்னு சொல்லுவ, அது என்ன பர்சனல் ஆடியோவா? பொட்டமான மசுருன்னு சொல்லுவ, அது என்ன பர்சனல் ஆடியோவா? எது பர்சனல் ஆடியோ? நீ உங்க குடும்பத்துல பிரைவேட்டா நடக்கிற விஷயத்தை ஏதாவது பதிவு பண்ணி ஒளிபரப்பு செஞ்சாங்களா? இல்ல அந்த மாதிரி ஏதாவது பர்சனலா இருக்குன்னா நீ கேள்வி போடலாம். இது எல்லாமே உன் கட்சி ரீதியா சம்பந்தப்பட்ட விஷயம். கட்சிக்கு வெளியில் நீங்கள் மற்றவர்களை எப்படி ஆபாசமாக பேசுகிறீர்கள் அப்படின்ற விஷயம் தான். இப்ப ரெண்டாவது Saattai Duraimurugan கேக்குறேன்னு, நீ உன் கட்சின்றதுனால நீ என்ன கட்சியில இருக்கிறவனை வந்து தாயொலின்னு சொல்லிடுவியா, தேப்பயலுன்னு சொல்லிடுவியா? நீ வேணா சூடு சொரணை கட்ட நாயா இருக்கலாம், தேப்பயலு தாயொலி இப்படியான பேச்சுக்களை வாங்கிட்டு Seeman ட்ட கொத்தடிமையா இருக்கிறதுக்கு மற்றவர்கள் அப்படி ஏன் இருக்க வேண்டும்? ஒரு மனிதன் மீது இப்படி இழிவான வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது நாங்கள் ஏன் கேட்க கூடாதுன்னு நீ நினைக்கிற? Saattai Duraimurugan வெளியிட்ட இந்த வீடியோலயே பாருங்களேன், கலைஞர் அப்படி இருந்தாரு, அண்ணா அப்படி இருந்தாரு, எல்லாரும் நாகரிகமா நடந்துகிட்டாங்க, நீங்க நாகரிகமா நடந்துகிட்டீங்களா அப்படின்னு. இது என்னன்னா கடைசியா காலில் வளரும், ஐயா சிஎம் ஐயா இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, இந்த ஆடியோ வீடியோ இந்த யூடியூப் வச்சுதான் எங்க கட்சியே நடந்துட்டு இருக்குது, மொத்தமா டிஸ்மேண்டில் பண்ணிடாதீங்க அப்படின்னு கதறான். எப்படியாவது போலீஸ் தரப்புல இருந்து அந்த ஆடியோக்களை நிறுத்துங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஸ்டாலின் காலில் விழறான். இன்னொரு புறம் இன்னொரு புறம் தன்னுடைய எஜமானர்களான யார் இத்தனை நாள் வந்து இவனுக்கு எலும்பு துண்டு போட்டாங்களோ அந்த எஜமானர்கள் காலில் விழுந்து பேசுறான். இந்த இஷ்யூ வந்து வழக்கு போட போறானா, அதனால ஐயா எடப்பாடியார், அண்ணன் அண்ணாமலை, ஐயா எச் ராஜா, எப்படி ஐயா எச் ராஜாவா?
ஆமா, இவரும் இன்னைக்கு துணைக்கு அழைக்கிறாரு.
என்னப்பா உங்க அப்பாவா அவரு?
ம். முதல் முறையாக அதிமுக அண்ணா அண்ணா அண்ணாமலை ஹெச் ராஜா எல்லாம் துணைக்கு அழைக்கிறாரு.
ஆமா இவர் அப்பா. இப்ப இவங்களுக்கு பல அப்பாக்கள் இல்ல, கள்ள கூட்டணியாக இருந்தது நேரடி கூட்டணியாக வெளிப்படையாக வந்துருச்சு. தன் மேல ஆபத்து வந்த உடனே வெளிப்படையா தன்னுடைய எஜமானர்களிடம் போய் இந்த வளர்ப்பு பிராணி அவர்களுடைய காலை நக்கி கதறுகிறது. ஐயா எச் ராஜா, என்ன ஐயா? இப்ப நம்மாழ்வார் இவங்களை எல்லாரையும் ஐயான்ற அப்பான்ற, அதே மாதிரி எச் ராஜாவும் அப்பாவா? என்ன இது? இதுக்கு பொருள் என்ன? அப்ப நேரடியாக இவர்கள் பாஜக அதிமுகவினுடைய பி டீம் அப்படின்றது அம்பலமாகிவிட்டது. இத்தனை நாள் மற்றவர்களை ஆபாசமாக அருவருப்பாக சமூக வலைதளங்களில் Naam tamilar கட்சியினரும் Naam tamilar ஐடி விங்கும் Seeman இந்த வேலையை பண்ணுவாரு, டே இவனை தெலுங்குன்னு எழுது, இவனை இப்படின்னு எழுது, அப்படின்னு எழுதுன்னு Seeman பேசுற வார்த்தைகளை அவர்களுடைய தம்பிகள் சமூக வலைதளங்களில் எழுதி கொண்டு இருந்தார்கள். Seeman உடைய தூண்டுதல் பேரில் அதை வந்து எழுதிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பதில் அட்டாக் நடக்குது, அதுவும் உண்மையின் அடிப்படையில தான் நடக்குது. இந்த ஆடியோக்கள் எதுவுமே போலி அப்படின்னு Saattai Duraimurugan ஓ Seeman ஓ இல்ல Naam tamilar கட்சி செய்தி தொடர்பாளர் பாக்கியாவோ இதை மறுக்கவில்லை. அப்ப உண்மையான ஆடியோக்களை வைத்து உங்களை அம்பலப்படுத்தும் பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் கதறுறீங்க. முடிஞ்சா பதில் சொல்லு, இந்த ஆடியோக்கெல்லாம் பதில் சொல்லு. Kaliyamma பிசுறு இல்ல, அவங்க சொக்க தங்கதான் பதில் சொல்லு.
இந்த சீ இறுதியா ஒண்ணு, இறுதியா Seeman சைலண்டா இருக்காரு. இது பொறுத்து எந்த ஒரு எந்த ஒரு அறிக்கையும் விடலையே.
மொத்தமா நிர்வாணமாக தமிழ்நாடு மக்களிடம் நின்று கொண்டு இருக்கிறார் Seeman. அந்த நிர்வாணத்தை கையை வைத்து கீழே மறைப்பதா இல்ல கையை வைத்து மேலே மறைப்பதா அப்படின்னு நிர்வாணமா நின்றுட்டு இருக்கிறாரு. அவரால் வாயை வாயை திறந்து என்ன பேச முடியும்? அந்த நிலைமையில தான் Seeman இருக்கிறாரு. இந்த டேமேஜ் கண்ட்ரோல் வேலையை தான் தன்னுடைய மாமாவாக இருக்கின்ற மாமா பையன் Saattai Duraimurugan மூலமாக இதெல்லாம் எங்களை வீழ்த்திட முடியாது, அதெல்லாம் எங்களை வீழ்த்திட முடியாது அப்படின்னு சொல்லி வாயடிச்சிட்டு இருக்கிறாங்க.
Saattai Duraimurugan ஏதாவது இந்த முறையாவது கட்சியை விட்டு நீக்கப்படுவாரா?
அது எப்படி நீக்குவாங்க? இப்ப அண்ணனே வந்து எவ்வளவு பெரிய ஆபாச பேர்வழி, பாலியல் பொறுக்கி அப்படின்றது ஊருக்கே தெரிஞ்சிருச்சு. அதை விட Seeman ஐ விட அந்த கட்சியில யாருமே அதை விட அதிகமா பண்ண முடியாது. அதனால யாரும் நீக்க மாட்டாங்க. உனக்கு உனக்கு நான் பாதுகாப்பு, எனக்கு நீ பாதுகாப்பு அப்படின்ற அடிப்படையில எல்லாம் ஒன்னாதான் இருப்பாங்க.
ஓகே, வெறும் ஆடியோ வீடியோ என்று கடந்து போக முடியாது. ஏன்னால் இதில் பேசுகிற பேச்சு பூரா நிச்சயமாக பர்சனல்ல முழுக்க முழுக்க அரசு ரீதியாக பேசுகிறார்கள், தன் கட்சிக்காரர்களை பேசுகிறார்கள். கொள்கை பரப்பு செயலாளர் Seeman ஐ எப்படி அட்டாக் பண்ணுறான்னு தெரியுது. வசூல் விஷயம் வெளியே வந்திருக்கிறது. பெண்கள் குறித்த அவர் பார்வை என்னங்கிறது வெளியே வந்திருக்கிறது. அதனால்தான் இதை தொடர்ந்து பேச வேண்டியிருக்கிறது.
இல்ல குறிப்பா என்னன்னா இந்த ஆடியோலாம் இந்த ஆடியோலாம் Saattai Duraimurugan ஏன் பதிவு பண்ணி வச்சிருக்கிறார் தன்னோட செல்லுல? அது ஒரு அடிப்படையான கேள்வி வருது இல்லைங்களா? இது பர்சனல்ன்ற இதுன்ற இடும்பாவனம் கார்த்தி குறித்தோ Kaliyamma, இடும்பாவனம் கார்த்தி குறித்தோ Kaliyamma குறித்தோ இல்ல உலக வெளிநாடு வாழ் தமிழர்கள் குறித்தோ விஜயலட்சுமி குறித்தோ வீரலட்சுமி குறித்தோ இது போன்ற பர்சனல் ஆடியோ, மாலதி கிட்ட Seeman கதறியது குறித்தோ இது போன்ற பர்சனல் ஆடியோவை ஏன்பா நீ சேவ் பண்ணி வச்சிருக்கிற?
உட்கட்சி பூசலும் அதுக்குள்ள இருக்கிறது.
அப்ப இந்த ஆடியோக்கள் மூலமா தான் இவன் அண்ணனை வந்து பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்கிறான், Seeman ஐ பிளாக்மெயில் பண்றான். அதனாலதான் தம்பி இருக்கட்டும் அப்படின்னு அவனும் இவனை பாத்துக்கிறான்.
இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா பல முறை வந்து விமர்சனங்கள் வந்து இவர் வந்து ஆடியோ வீடியோ வச்சுதான் மிரட்டுற Seemanங்கிறத இப்ப அது வந்து உறுதியா இருக்கிறது. இது அப்படியே தம்பிகளின் பார்வைக்கு மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.